ஐயா, வணக்கம். இந்த 86 வயதிலும் உங்களின் சுறுசுறுப்பு மற்றும் உற்சாகத்திற்கான காரணம் என்ன?
என்ன சொல்லுங்க, நல்ல சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. நம்ம செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிச்சுன்னு சொல்லி சொல்லி வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியறது இல்லைங்க. வெளியில் வந்துட்டு போச்சுன்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்குதுங்க. அதனால் காலையில் நான் 5:30 மணிக்கு 6:30 மணிக்குள்ளே எந்திரிச்சிருவேனுங்க. எந்திரிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 5-6 கிலோமீட்ரு அப்படியே நடந்துட்டுங்க, வீட்டுக்குள்ளேயேங்க நடந்துட்டு இப்போ வந்து ஆஃபீஸுக்கு வந்துடுவானுங்க. இப்போ அங்கே உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனுங்க. கன்ஸ்ட்ரக்ஷனெல்லாம் பார்த்துட்டுங்க ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுவானுங்க. அப்புறம் மாதத்துக்கு ஒருக்கா தஞ்சாவூர், திண்டுக்கல், பொன்மாந்துறை, இதுக்கெல்லாம், அப்புறம் தாதன்குளம், திருச்செந்தூர், குற்றாலம், இதுக்கெல்லாம் இன்ஸ்டியூஷன் இருக்குதுங்க. அப்படியே போயிட்டு வந்தால் ஒரு நல்லா பிரிஸ்காக இருக்குதுங்க. நம்ம செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிச்சுன்னு சொல்லி சொல்லி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த இளமையின் ரகசியம் இதுதானுங்க.
உங்களுடைய இந்த பதில் கண்டிப்பாக இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல உத்வேகத்தை கொடுத்திருக்கும்.
அது சரி, அது சரி, அது சரி. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய கல்வி பணியில் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆக எது உங்களுக்கு உந்து சக்தியாக இருந்ததுன்னு சொல்ல முடியுமா?
கல்வி பணிக்கு வர்றதுக்கு முதல்ல வந்துங்க நான் 16 வயசில் தினை 200 மூட்டை நெல் சுமந்துட்டு இருந்தேனுங்க. டெய்லி 200 மூட்டை சுமந்து ஆகணுங்க. அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தில் எங்கள் அப்பா கூட தொழில் செஞ்சுட்டு இருந்தேனுங்க. அவர்னால் தொந்தரவு இல்லைங்க, நாம் செஞ்சிட்டு இருந்தோமுங்க. வந்து அப்புறம் அப்படியே செஞ்சிட்டு இருந்தோமுங்க. 200 100 மூட்டையில் ஆரம்பிச்சேனுங்க ரைஸ் மில்லு. அப்புறம் 200 மூட்டையாச்சுங்க. அப்புறம் 1000 மூட்டை போட்டோமுங்க. 1000 மூட்டைன்னா நான் தனி மனிதனாக போட்டேனுங்க. மற்றவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே அதிலிருந்து பண்ணிகிட்டு இருந்தேனுங்க. அப்புறம் அங்கே ஒரு வேலை செய்வாங்க பொம்பளைங்க, அவங்களுக்கெல்லாம் அரிசி கொடுப்பானுங்க, கண்ட்ரோல் ரேட்டுக்கு கொடுப்பானுங்க. அப்புறம் ரொம்ப அக்யூட் ஷார்ட்டேஜ் ஒன்று உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த டிஎம்கே வர்றதுக்கு காரணமே அதுதான். அப்போ கலைஞர், பேராசிரியர், இவர் எல்லாமே அண்ணாதுரைங்க எல்லாம் ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுக்குறேன், இல்லைன்னு சொன்னால் நீ முச்சந்தியில் வச்சு அடிங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லிங்க. அப்போ அக்யூட் ஷார்ட்டேஜுங்க. ஷார்ட்டேஜ்னு அதனால தான் இவங்க வந்ததுங்க. டிஎம்கே வந்ததுக்கு காரணமே அதுதானுங்க. வச்சு இது பண்ணாங்க. அப்போ நான் கண்ட்ரோல் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தேனுங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து அப்படியே வளர்ந்துட்டு வந்து 1000 மூட்டை தொட்டி ஓடுற அளவுக்கு வந்துட்டேனுங்க. அப்போ நிறைய 500 பேர் வேலை செய்ய வந்துட்டேன். ஒரு 2-3 வருஷத்தில் அப்படியே கிராஜுவலாக வந்துடுதுங்க. அதில் இந்த பிள்ளைகளுக்கு அரிசி கொடுக்குறத எங்கள் அப்பா ரொம்ப கடுமையாக சொன்னார். சரிங்கன்னு சொல்லிவிட்டு என்னை வெளியில் முடுக்கி விட்டாருங்க. நீ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடாது, நீ போன்னு சொல்லி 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 சொல்லி. அப்புறம் நான் ஒய்ஃபுங்க, அப்போ அந்த ரத்னவேல் சுப்பிரமணியம்னு சொல்லி என்னுடைய மகனுங்க, அந்த அப்போ குழந்தைங்க போய் அங்கே 25 ரூபாய்க்கு வாடகைக்கு வீடு எடுத்துங்க. அதில் அந்த அவங்க சீலையை விரித்து அந்த பையனை படுக்க வச்சுட்டு இன்னொரு சேலையில் நாங்கள் போத்திங்க. இந்த பக்கம் பையனுக்கு இந்த பக்கம் ஒருத்தர், அந்த பக்கம் ஒருத்தர் படுத்துட்டோமுங்க. அது முதல் நாள் ராத்திரி அப்படி இருந்ததுங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்ச உடனே அவங்கெல்லாம் பணம் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 1 கோடி ரூபாய்க்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அதுக்கு மேலே நான் வாங்குறதுக்கு பயமாக இருந்ததுங்க. வாங்கி கெட்ட பேர் வரக்கூடாது. அப்புறம் அதை வச்சு எனக்காக வந்த மாதிரிங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீமுங்க. இந்த டெக்ஸ்டைல் மில்லில் உற்பத்தி ஆகிற இது யான் பூரா இந்த கைத்தறிக்காரருக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி அப்புறம் எனக்கு அது அதில் வந்ததுங்க. வந்து அப்புறம் நான் எடுத்து நடத்துகிற போது நல்லா இருந்ததுங்க. அப்புறம் அந்த அந்த வீட்டில் நாங்கள் குடியிருந்தோமுங்க. ஜனவரி 1972 ஜனவரி 14ங்க. அப்போது இந்த பையன் ஹார்லிக்ஸ் பாட்டிலில் காலையில் அந்த 25 ரூபா வீட்டில் குடியிருக்கிற போது அந்த இதைய ஹார்லிக்ஸ் பாட்டில் ஒன்று கொண்டு வந்து கீழே போட்டு பாட்டில் உடஞ்சி பாட்டில் மேலே விழுந்து பாட்டில் வயிற்றுக்குள்ளே போய் இன்டெஸ்டைன் கட் ஆகிடுது சமையல் கூட்டத்துக்குள்ளேங்க. அப்புறம் சமையல் கூட்டத்துக்குள்ளே பார்க்குற போது அப்புறம் அந்த அம்மாளுமே அங்கே இருக்கிற அப்செட் ஆகிட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் சொந்த வீடே கட்டி அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வந்ததுங்க. அப்புறம் அதில் வீடு கட்டி இருந்துட்டோமுங்க. அதனால் மகன் இறந்ததனுடைய ஒரு வெறித்தன்மையில் இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சேனுங்க. முதல் முதல்ல திண்டுக்கல்லில் ஒரு பாலிடெக்னிக் ஆரம்பிச்சேனுங்க. அப்புறம் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஒன்று அங்கே ஆரம்பிச்சேனுங்க. அப்படியே வரிசை இப்போ ஒரு 50-60 காலேஜு 10-30 ஆயிரம் பேர் படிக்கிறாங்க. அப்புறம் இப்போல்லாம் மகனுக்கு தனியாக கொடுத்துட்டேனுங்க, மகளுக்கு தனியாக கொடுத்துட்டு இப்போ நான் இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக அவங்களும் அப்புறம் அதுக்கு போய் பார்க்கறதுக்கு ஈடுபாடு இல்லைங்க. அவங்க சூலூர்லேயே ஒன்று பார்த்துட்டாரு மகனுங்க. மெட்ராஸில் மக பார்த்துக்கிறோம்ன்ட்டாங்க. ரைட்டுன்ட்டு அப்புறம் பாக்கியெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். அந்த சுறுசுறுப்பு தான் வந்து நம்மளை படுக்கையில் போடாமல் இருக்குதுங்க. யார் இருந்தாலும் சரி, அப்படியே சுறுசுறுப்பாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அந்த நல்லா இருப்பாங்க.
அரிசி ஆலை, சாக்கு மூட்டைன்னு இருந்த நீங்க கல்வி பணி, கல்லூரி பக்கம் உங்கள் பார்வை திரும்ப என்ன காரணம்? அதுவும் அந்த இளம் பருவத்தில்.
பையன் பேரில் ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டுன்னு சொல்லி சொல்லி தீராத தியாகம் இது மனசுக்குள்ள ஒரு இது இருந்ததுங்க. சரி, என்ன பண்ணலாம், ரைஸ் மில் கட்டலாம், பேர் வைக்கலாமா, அது கல்யாண மண்டபம் பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு கடைசியில் இந்த நம்ம ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் எம்ஜிஆர் அவர் வந்து இந்த செல்ஃப் ஃபினான்சிங் இன்ஸ்டிடியூஷன் கொண்டு வந்து கொடுத்தாருங்க. அந்த செல்ஃப் ஃபினான்ஸ் இதில் நம்ம பிடிச்சிட்டோமுங்க. அது அப்படியே வரிசையாக அப்புறம் கவர்மெண்ட்லேயும் கேட்குற போது அப்படியே ஒவ்வொரு காலேஜாக கொடுத்தாங்க. இப்போது ஒரு அந்த 44 காலேஜ் நல்லபடியாக நடத்திட்டு இருக்கிறேங்க.
மகனுடைய இறப்புக்குப் பின் இன்று வரைக்கும் எத்தனையோ மாணவர்களை படிக்க வைக்கிறீங்க.
ஆமாம்.
கல்வி பணியோடு சேர்த்து ஆன்மீக பணியிலும் உங்கள் ஈடுபாட்டை பார்க்க முடிகிறதே. ஏன்னா கல்லூரி உள்ள வரும்போதே நிறைய கோவில்களையும் காண முடிகிறதே, அது எப்படி?
அது வந்து எப்படிங்கனாக்கா, அதெல்லாம் மொத்தத்தில் வந்து கடவுள் கிருபைன்னு சொல்லிச்சுன்னு சொல்லி அது முக்கியமாக வச்சுக்கலாமுங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் மாற்றுக்கருத்து இல்லாமல் வச்சுக்கலாம். அந்த இறைமணி வர்ற போது முதல் முதல்ல திண்டுக்கல்ல தான் எல்லாம் பண்ணணுங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு தனி ஒரு ஆலயம் கட்டணுங்க. அங்கே பெரிய கோயிலுங்க. அப்புறம் அப்படியே இருக்கிற போது அப்புறம் இங்கே கட்டணுங்க. ஆறுபடை வீடுடைய முருகன் பாருங்க, எல்லாம் இதில் இருக்குது பாருங்க. ஆறுபடை வீடு, அப்புறம் அம்மன் கோயிலுங்க, திருப்பதி கோயிலுங்க, சாய்பாபா கோயிலுங்க. இதில் அப்புறம் அது போக விநாயகர் வந்து ஒரு 10-16 விநாயகர் கோயில் கட்டணுங்க. இது பெரிய கோயில் இந்த அஞ்சுங்க. ஆரம்பத்தில் தொட்டே நாம் கடவுளினுடைய கிருபை நம்மளுக்கு இருந்தங்காட்டிக்கு இதெல்லாம் வந்ததுங்க. இது போக சும்மா தரிசு நிலம், மோசமான நிலத்தை வாங்கி ஒரு 3500 ஏக்கரா நம்ம இது பண்ணிட்டோம் பண்ணோமுங்க.
என்னுடைய அடுத்த கேள்வி கூட அதுதான். தரிசு நிலத்தை வாங்கி நீங்க விவசாயம் செய்ததை கேள்விப்பட்டோம். அந்த துணிச்சல் எப்படி வந்தது? அது எப்படி உங்கள் ஒருவரால் கல்வி பணி, ஆன்மீக பணி, விவசாய பணி இவையெல்லாம் எப்படி உங்களுக்கு சாத்தியமாகிறது?
விவசாயத்துக்கு வந்து நல்ல அப்போ எங்கள் ரொம்ப தர ரேட்டுக்கு வாங்கினோமுங்க பூமி. வாங்கி எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் உண்டுங்க. சின்ன வயசுலேயே இந்த விவசாயத்து மேலே எனக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. அது இப்போ எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காரி தூப்பிட்டு போனவங்கெல்லாம் உண்டுங்க. நீ உருப்பிட மாட்டே, எங்கள் அப்பனே சாபம் கொடுத்துட்டு போயிட்டார். நீ களி சட்டி எடுத்துகிட்டு இந்த திருவோடு ஏந்திட்டு நீ அங்கே தான் வந்து நம்ம வீட்டில் சோற்றுக்கு கேட்கணும்னு சொல்லி சொல்லி அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. அதுலேயே நம்மளுக்கு ஒரு வெறித்தனம் வந்துடுதுங்க. இவங்கெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து ஒரு இது வந்ததுங்க. அப்படியே எடுத்து அதை ரொம்ப பாழும் நிலத்தை எடுத்து 2000 3000க்கு வாங்கின நிலமை அதை வாங்கி அப்புறம் இப்போ செல்வம் குளிக்கிற இதாக மாற்றினோமுங்க. பார்த்தி இன்றைக்கி தென்னை மரம் மாமரம் இதுக்கெல்லாம் வச்சு பண்ணி இது பண்ணியிருக்கிறோங்க.
உங்களுடைய இளம் பருவத்தில வீட்டை விட்டு வெளியே வந்த நீங்க உங்களுடைய இவ்வளவு வளர்ச்சிக்கு அப்புறமா உங்கள் தந்தையை சந்தித்தீர்களா?
இல்லை, அப்போ நான் முடிகிற அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணுங்க பார்க்குறதைங்க. அவரும் நம்மளை பற்றி கேட்க மாட்டாருங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து அப்பாவே சொன்னாருங்க, என்ற மகன் வந்து என்ற முன்னால் தானே இவன் வந்து எனக்கு மகன் இல்லை, கடவுள் இது தெய்வ அம்சம் பொருந்தியவர் அப்படின்னு சொல்லிச்சுன்னு சொல்லி சொல்லி ஒரு 150 200 பேர்த்துக்கு முன்னாலேயே கையை பிடிச்சிட்டு சொன்னாருங்க. இந்த கை கால் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி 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 அப்புறம் சொல்லிச்சு. அப்புறம் நான் அவர் 85ல் இறந்தாருங்க. ரொம்ப நல்லா பார்த்துட்டேனுங்க. ஆளெல்லாம் போட்டுங்க. அவருக்கே ஒரு ப்ரொஃபஸர், இன்றைக்கி அந்த ப்ரொஃபஸருக்கு 95 வயசுங்க. அந்த ப்ரொஃபஸரை போட்டு அவர் போய் போய் பேசிகிட்டு இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லைங்க. அவர் கூட போய் பேசிகிட்டு இருக்கிறது இந்த ஆன்மீகம் அது இது அப்படியே இருந்தாருங்க. அப்புறம் அந்த யூனிட் 1க்கு PRO போட்டோமுங்க. இப்பவும் இப்போ தான் உடம்புக்கு நேற்று முந்தா நாள் பார்த்துட்டு வந்தேனுங்க.
உங்களுடைய தந்தை உங்களை உதாசீனப்படுத்திய பின்பும் அவரை நல்லபடியாக பார்த்து கொண்டதாக நீங்கள் சொல்வது உங்களுடைய நற்பண்பை காட்டுகிறது. இந்த சிந்தனை வளர இன்றைய இளைஞர்கள் என்ன செய்ய வேண்டும்?
என்னங்க அறிவுரை, அவங்க தான் திருந்திக்கணுமுங்க. அவங்க மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிச்சுன்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்கள எப்படின்னு எங்கேயோ இருக்கிறாங்க, ஆனால் பண்ணுறாங்க. இப்போ கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்திடுறாங்க, இங்கே சேர்த்திடுறாங்க.
அப்போ அதுக்கு பணத்தை கட்டிடுறாங்க. அப்படி பண்ணுறாங்க. இப்போது அமெரிக்காவுக்கு போயிடுறாங்க புருஷன் பொண்டாட்டிங்க. அவங்க இங்கே சேர்த்தி விட்டு அங்கே பணத்தை கட்டி விட்டுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் இவங்க கொஞ்சம் அப்படியே அட்லீஸ்ட் அவங்க கூட பேசிட்டுனாலும் இருக்கணுங்க. இவங்க நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணுங்க. அவங்க கூட பேசிகிட்டு இருக்கணுமுங்க. இன்னைக்கு காலத்தில் வந்து கூட இருக்க முடியாதுங்க, அது ஒத்துக்கலாமுங்க. ஒரு 50%க்கு மேலே ஒத்துக்கலாம். இங்கே இருக்கிறவங்களே இப்போ அப்பா அம்மா கூட இருக்கிறதுக்கு இப்போது பொண்டாட்டி சொல்கிறத கேட்டு எல்லாம் பார்க்காம இருக்கிறாங்க. நாமெல்லாம் அப்படித்தான் முடிக்குட்டாலுமே அவருக்கு மாதம் 10,000 ரூபா பணம் கொடுத்துட்டு இருந்தேனுங்க.
உங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு பின்னால் கண்டிப்பாக ஒரு தனிப்பட்ட சேவை என்ற ஒன்று இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். அப்படியானால் அது என்ன என்று சொல்ல முடியுமா?
ஒரு 280 ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறேனுங்க. ஏதோ இப்போ ஃப்ரீயாகவே படிக்க வைக்கிறது இருக்குங்க. சாப்பாடு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் இருக்குது, புஸ்தகம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்புறம் ஏழை குழந்தைங்க இந்த யூகேஜி எல்கேஜியில் இருக்கிறவங்கள அங்கே அவங்கள படிக்க வைக்கிறதா இருக்குங்க. அப்படி பலவேறு இதுகளில் இன்னொரு காலேஜில் படிப்பாங்க, அதுக்கு பணம் கொடுப்பானுங்க. ஏன்னா அவங்க நம்மளை விட கம்மியாக கொடுப்பாங்க. அவன் ஏழைப்பட்டவனாக இருப்பான், அங்கே சேர்ந்துருப்பானுங்க. அவன் ஊர் பக்கத்தில் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோங்க.
இது மட்டுமல்லாமல் கல்லூரி வளாகத்தின் உள்ளே நடத்தி வரும் ஃபுட்கோர்ட்ல குறைவான விலையில் தரமான உணவை வழங்கி வருவதாகவும் கூறினார். அவர் செய்து வரும் அனைத்து பணிகளும் சிறக்கு நாம் வாழ்த்துவோம்.